சரி, ஓகே, இதே பண்ணலாம். இதில் வேண்டாதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த கார்டை எப்படி டிசைன் பண்ணுறாங்கிறது எடுத்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா இதைய முதல்ல டைப் பண்ணிடணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்பீச் டைப்பிங் எடுத்துக்கிறேன். சரிங்களா சார்? இதையே செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பேசினா எல்லாமே ரெக்கார்ட் ஆகிடும். அதை அப்படியே பண்ணிட்டு ஸ்ரீ நிதி ஏஜென்சிஸ் எங்களிடம் ஹோம் மெத்தை, தலையணை, மரக்கட்டில், பீரோ மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பர்னிச்சர் பொருட்களும் கிடைக்கும். ஸ்ரீ நல்ல அறவாயி அம்மன் துணை, ஸ்ரீ காமாட்சி அம்மன் துணை. Number three six six R K G Nagar, Trichy Thuraiyur main road, Poonampalayam, Mannachanallur. இது பார்த்தீங்கன்னா அப்படியே டைப் ஆயிடுச்சு. ஓகேங்களா சார்? இதையே நம்ம என்ன பண்ணுறோம், இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. தமிழ் கன்வெர்டர் டாட் இன் அதில் போயிட்டு செலக்ட் பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் கொடுத்துட்டு இங்கே கன்வெர்ட் கொடுத்தீங்கன்னா இது அப்படியே என்ன ஆகும்னா இதுக்கு மாறிடும். இது செந்தமிழ் ஃபாண்ட்டுக்கு மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ இதைய அலைன்மெண்ட் பண்ணும். இது எல்லாத்தையுமே டெக்ஸ்ட்டை கொண்டு போகும். இப்போ இந்த இந்த கலருக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா பாருங்க, இப்போ இதுக்கு இந்த இது மாதிரி மாற்றிடலாம். அதாவது விசிட்டிங் கார்டு பார்த்தீங்கன்னா அந்த விசிட்டிங் கார்டை இந்த மாதிரி டிசைனுக்கு மாற்றிடலாம். சரிங்களா? நம்ம இது வந்து இப்படி இருக்கா, நம்ம இதே வந்து இந்த டிசைனுக்கு மாற்றுறோம். சரி, இப்போ இது இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ இருக்கா, இது என்ன பிங்க் இருக்கு. பிங்க்கு பதிலாக நம்ம க்ரீன் வைக்கிறனால வைக்கலாம், இல்லை பிங்கே வைக்கிறனால வைக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சைஸ் சொல்லியிருக்கோம்? Visiting card size three point five into two. சரிங்களா? ஆனால் அதுக்கு பார்டரில் நம்ம செட் பண்ணணும். ஸோ என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நீங்கள் இப்போ three point two five one point seven five three hundred resolution. இங்கே சிஎம்ஐகே மோடு மாற்றுறதுனா மாற்றிக்காங்க, பார்த்துக்காங்க, கொடுத்துக்காங்க.
ஆ.
சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும், கண்ட்ரோல் ஆர். இது இது மட்டும் கொஞ்சம் மறக்காம அப்படியே இருந்தது.
பார்டர்.
ஒவ்வொன்றும் பண்ண டிசைன் பண்ணும்போது மற்றதெல்லாமே அவங்க கேட்குற சைஸ் தான். ஃப்ளையர் ஆகட்டும், ப்ரௌச்சர் ஆகட்டும், இதெல்லாம் ஏ ஃபோர்னா ஏ ஃபோர் சைஸ் வைக்க போகிறோம், இல்லை ஏ த்ரீ சைஸ்னா ஏ த்ரீ சைஸ், இல்லை ஏ ஃபைவ் சைஸ்னாலும் ஏ ஃபைவ் சைஸ். ஆனால் விசிட்டிங் கார்டெலாம் ஒரே சைஸ் தான். இப்போ நாலு பார்டர் வச்சாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கேன்வாஸ் சைஸ் வரணும். இது வந்துட்டு இன்ச்சஸ் வச்சுட்டு இப்போ இங்கே என்ன பண்ணணும், த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ இங்கே டூ வச்சு. சரிங்களா சார்? இதுக்கு பார்டர் கட். இதுதான் சேஃப் ஏரியா. இதுக்குள்ள வந்து நீங்க கட் பண்ணாலும் நமக்கு வந்து இந்த இந்த எட்ஜஸ் நாலு பக்கமும் ஈவனா இருக்கும். இது வந்து தான் சேஃப் ஏரியா. அடுத்தது ப்ளீடிங் ஏரியாம்போ. ப்ளீடிங் ஏரியாங்கிறது அந்த கட் பண்றதுங்க. அது என்ன பண்ணணும், மறுபடியும் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஆட் பண்ணிக்கணும். Seven five two point two five. இப்போ நம்ம இதுக்குள்ள இங்க ஃபுல்லாவே டிசைன் பண்ணுங்க, பட் டெக்ஸ்ட் இதுக்குள்ளதான் இருக்கணும். டிசைன் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வரைக்கும் கட் பண்ணாலுமே நமக்கு இது வரைக்கும் சேஃபாக வரும். இப்போ நான் என்ன பண்றேன் பாருங்க, இந்த இந்த இதுக்கு அதாவது இந்த டிசைனை இந்த டிசைனுக்கு மாத்திடுறேன். இந்த ஷேப் இந்த ஷேப் இருக்குல்லங்க, இதே நீங்க ஷேப் டூல்லேயே வரைஞ்சிங்க. ரவுண்ட் டூல் ரவுண்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. Okay, control enter, control shift I அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பண்ணியாச்சு. இது ஜாஸ்தியா இருக்கிறது, இது கம்மியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், மறுபடியும் ஷேப் எடுத்துக்கோங்க, ஒரே ஈவனா இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க.
லேயர் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகே, இல்லைன்னா கூட நீங்கள் மார்க்கர் கூட வச்சுக்கலாம். இப்படி மார்க்கர் வச்சு கூட நீங்கள் இதை செட் பண்ணிக்கலாம். மார்க்கர் வச்சுருக்கேன். ரெண்டு சைடு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லேயர் கலர் ஃபில் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் ஸ்ரீநிதி ஏஜென்சிஸ் அப்படிங்கிறத இதே கலரில் இங்கே கொண்டு வந்தாங்க. காப்பி பண்ணிக்கோங்க. ஸ்ரீநிதி ஏஜென்சிஸ் அப்படிங்கிறத காப்பி பண்ணிட்டேன். வேணுங்கிற அளவுக்கு எனக்கு டெக்ஸ்ட், ஏன்னா கம்பெனி நேமு, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணுறேன் கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம டபுள் கலர் கொடுத்து ஷேடோஸ் கொடுத்தா ட்ராப் ஷேடோ தான். இது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாவே தெரிஞ்சிடணும். அதாவது ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே ஒரு ட்ராப் ஷேடோ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கலர் இங்கே செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு நான் லைட்டாக கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ கிரேடியன் கலர், சரிங்களா? கிரேடியன் கலர் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதாக இருக்கா, இந்த ஒன்றும் இல்லை பாருங்க, ரெண்டையும் சென்டர் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆஃப் ஆஃப் ஆகிடும். ஓகே, எப்படி கொடுத்துருக்காங்க செக் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளர்ரான மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், மறுபடியுமே இதை டபுள் கிளிக் பண்ணுறேன். லைட்டாக நைத்தினீங்கன்னா போதும், அந்த இது வந்து இப்போ ஸ்ட்ரோக் கொடுக்கணும். ஸ்ட்ரோக் வந்து ஒயிட் கொடுத்துருக்காங்க அவங்க, நீங்களும் ஒயிட் கொடுத்துருக்காங்க வேணுங்கிற அளவுக்கு. ஏ ஆறு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராப் ஷேடோ பார்த்தீங்கன்னா தெரியும். ட்ராப் ஷேடோ கொடுத்து எந்த அளவுக்கு வேணுமோ டிஸ்டன்ஸ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் கிராப் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபார்ம் செலக்ட் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபாண்ட் சைஸ் சிறுசு பண்ணிக்கலாம். இதே சென்ட்ரல் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதையும் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் ஏ போட்டு சென்ட்ரல் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது டைப் பண்ணி வச்சாச்சு. இப்போ இங்கே எப்படி இந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குதோ அதே அதே மாதிரி இங்கே கொண்டு வந்துடுறோம். பாக்ஸ் பதிலாக நம்ம ரவுண்ட் வேணால் ரவுண்ட் ஷேப் போட்டுக்கலாங்க. Control enter, new layer, white fill பண்ணிக்கோங்க. கலரு ஒயிட் கலர் ஃபில் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோக் கொடுத்துக்காங்க. ஸ்ட்ரோக் வந்து ஃபில்டரில் ஸ்ட்ரோக், அதாவது எடிட்டில் போனீங்கன்னா ஸ்ட்ரோக்னு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த கலர் கொடுக்குற மாதிரி இருந்தால் டார்க் கலர் கொடுத்துக்காங்க. நான் ஒரு கலர் ரெண்டு கலர்னா ரெண்டு கலர் அந்த மாதிரி ஒரு மூணு கொடுத்துருக்கேன். அதையவே ஆல்ட்டு பிடிச்சி ஒரு அஞ்சு எண்ணெய் வைப்போம். இது ரெண்டையும் என்ன பண்ணிடணும், மெர்ஜ் பண்ணிக்காங்க. கண்ட்ரோல் இ போட்டுங்க, இது ரெண்டும் மெர்ஜ். ஆல்ட்டு பிடிச்சிட்டு மறுபடியும் இப்படி நகர்த்திக்காங்க. ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்காங்க. அதே மாதிரி இதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஜே போட்டுட்டு கொஞ்சம் நகர்த்திட்டு கண்ட்ரோல் இ போட்டுட்டு கண்ட்ரோல் ஏ. இப்போ வந்துங்கன்னா இதை கொஞ்சம் நகர்த்திக்காங்க. கண்ட்ரோல் ஏ போட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த கண்ட்ரோல் ஹெச் போட்டிங்கன்னா அந்த இது மார்க்கிங் வந்துடும். பார்த்துக்காங்க, கட் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வச்சு சேஃப் ஏரியாக்குள்ளே வச்சுக்கோங்க. கண்ட்ரோல் டி போட்டுக்கோங்க. இந்த ஆட்டோ கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து அட்ரஸ் டெக்ஸ்ட் எடுத்துக்கலாம். ரைட், சென்ட்ரல் அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் ஏ செலக்ட் பண்ணி சென்ட்ரல் அலைன்மெண்ட்டு. டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒம்பது வச்சுக்கிறோம், ஏழு வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏழு வச்சு. அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, கம் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இங்கே ஃபோன் நம்பர் இது மட்டும் நான் இங்கே போடுறேன். இங்கே பேர், இங்கே ஃபோன் நம்பர். இதுவே காப்பி பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு நேம்ங்கிறங்காட்டிக்கு ஒரு ஒம்பது பத்து வச்சுக்கலாம். ஃபாண்ட் வேணும், வேற மாதிரி.
இதுவே காப்பி பண்ணி இங்கே வச்சுட்டு இப்போ கண்ட்ரோல் ஹெச் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் ஈவன் கேப் இருக்கும். அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். சப்போஸ் ஒயிட் கலர் தேவையில்லை, எனக்கு லைட் சாண்டல் இருந்தாலும் ஓகே அப்படின்னா லைட் சாண்டல் அப்படியே லைட்டாக கிரேடியன்ட் கொடுத்துக்காங்க. ரொம்ப லைட்டாக சாண்டல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் சப்போஸ் உங்களுக்கு ஸ்ட்ரோக் தேவை அப்படின்னா இந்த டெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு ஸ்ட்ரோக் ஒயிட் கலர் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அதையவே காப்பி வருங்க. இப்போ நீங்கள் இங்கே எந்த அளவுக்கு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு இங்கேயும் வேணும்னா மறுபடியும் நீங்கள் போய் ஸ்ட்ரோக்கில் கொடுக்க வேண்டியதில்லை. இங்கே வந்து ரைட் கிளிக் பண்ணி காப்பி லேயர் ஸ்டைல் அப்படின்னு இருக்கும். இங்கே என்னென்னவெல்லாம் கொடுத்தீங்களோ, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லேயர் ஸ்டைல் இங்கே வேணும்னா இதை காப்பி பண்ணி இதை காப்பி லேயர் ஸ்டைல் இப்போ பாருங்க இந்த இடத்துல நான் கொடுக்குறேன். இது இங்கே எவ்வளோ கொடுத்தீங்கன்னா இந்த ஷேடோஸ் முதல் கொண்டு அப்படியே வரும். ஆனால் என்னன்னா இந்த டெக்ஸ்ட் சிறுசாக இருக்கிறங்காட்டிக்கே பெருசாக தெரியும். பார்த்தீங்களா? இங்கே என்ன கொடுத்தீங்களோ ஸ்ட்ரோக்ல அது எல்லாமே இங்கே அப்ளை ஆகும். ஸோ ஒரு டைம் கொடுத்துட்டு மறுபடியும் அதே வந்து இன்னொன்றுக்கு அப்ளை ஆகும்னா நீங்க என்ன பண்ணணும், இந்த லேயர் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த மூணுமே இங்கே வந்து அப்ளை ஆகும், காப்பி லேயர் ஸ்டைல். அதே மாதிரி தான் நான் இந்த ஸ்ட்ரோக் எனக்கு இங்கே வேணும் இதே சைஸ்க்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரைட் கிளிக் பண்ணுறேன், copy layer style, paste layer style. So இங்கே என்ன கொடுத்தனோ அது அப்படியே இங்கே அப்ளை ஆகிடும். இப்போ இங்கே வந்துட்டு இந்த பீரோ கட்டில் அதெல்லாமே நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த லேயர் இருக்குல்ல சார், இந்த லேயர் பார்த்தீங்கன்னா ஒரே லேயரில் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இந்த லேயரை செலக்ட் பண்ணிட்டு டபிள்யூ டூல், அதாவது மேஜிக் டூல் எடுத்துக்காங்க. இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பாக்ஸ் மட்டும் செலக்ட் ஆகும். நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது நெக்ஸ்ட்டு கூகுளில் போகிறோம். இதில் பாருங்க, இந்த மாதிரி பிஎன்ஜி ஃபைல் இல்லை இந்த ஒயிட்டில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துக்காங்க. பாருங்க, இல்லை காப்பி பண்ணுறேன், இதுக்குள்ளே வரணும். ஓகேங்களா? இதுக்குள்ளே வர்றதுக்கு என்ன பண்ணணும், control shift V, sorry control shift alt V, control shift alt V அடிச்சிங்கன்னா பாருங்க இதுக்குள்ள பாத்துக்குள்ள வந்துடும். கண்ட்ரோல் வி அடிச்சிங்கன்னா வெளியில போய் பேஸ்ட் ஆகும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் வி அடிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ள பேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சிறுசு பண்ணிக்க, டிரான்ஸ்ஃபார்ம் போட்டு சிறுசு பண்ணிட்டுங்க.
காப்பி. இப்போ இதே லேயர் எப்பவுமே லேயர் செலக்ட் பண்ணணும், இல்லைன்னா இந்த லேயர்ல இருக்கும். பாருங்க, நீங்க கொடுத்தது பூரா இந்த பாத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கும். மறுபடியும் மேஜிக் டூல் செலக்ட் பண்றேன், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் we, இந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு சென்டர் பண்ணிக்கணும். அடுத்து மறுபடியும் இந்த லேயர் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்க, ஃபர்னிச்சர்ஸ். நம்மளே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு visiting card design பண்ணியாச்சுங்க.
ஓகே.
ரெண்டு கார்டு தான் எடுத்திருக்கோம். நான் எனக்கு தகுந்த மாதிரி இந்த டிசைன் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இந்த கலரிங்கும் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டிசைனை நம்ம அங்கே மாற்றிக்கிட்டோம். ஓகேவா சார்?
ஓகே.
பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அதாவது பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நாலு பக்கம் கார்னர் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கும் பாருங்க. இந்த ஈவன், இந்த ஈவன், இந்த even.
ஆமாம்.
So visiting card design பண்ணும்போது விசிட்டிங் கார்டுன்னு இல்லைங்க, நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவே பண்ணோன்னாலுமே இந்த மாதிரி மேலே தலைக்கு மேலே இந்த ரெண்டு சைடுக்கு பார்த்தீங்கன்னா ஈவன் கேப் வேணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் விசிட்டிங் கார்டு, லோகோ, ப்ரௌசர் எதுவாகனாலும் சரிங்க சார், நாலு பக்கமும் ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் இந்த மார்க்கிங் போட்டுக்கணும். எப்பவுமே ரூலர் போட்டு ஒர்க் பண்ணுறது நல்லது. சரிங்களா சார்?
Okay sir.